சென்னையில் திமுக அரசின் மாபெரும் சாதனை. சென்னையில் ஸ்டாலின் திறந்திருக்கும் ஆர்கானிக் ஒண்டர்லாவை பார்த்து மக்கள் ஆடிப்போய் இருக்கிறார்கள். நையா பைசா செலவில்லாமல் பல்வேறு சாகச விளையாட்டுகளை மக்கள் விளையாடும்படியான திட்டத்தை திமுக அரசு அறிமுகப்படுத்தி உள்ளது. நேர கட்டுப்பாடு என்பதே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரமும் நன்றாக விளையாடலாம். போட் ரைடு வேண்டுமா? இருக்கு. வேளச்சேரி, வடபழனி என பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. அங்கு நீங்கள் படகு சவாரி செய்யலாம். ரோலர் கோஸ்டர் வேண்டுமா? அதுவும் இருக்கிறது. சாலைகளிலெல்லாம் குண்டும் குழியுமாக இருக்கின்றது. அதில் காரில் பயணித்தால் இந்த சாகச அனுபவத்தை எல்லாம் முழுமையாக அனுபவிக்க முடியாது. ஆனால் நீங்கள் இருசக்கர வாகனத்தில் பயணித்தால் முழுமையாக அனுபவிக்கலாம். குடல் அந்து வெளியே வரும் அளவிற்கு குலுங்கும். வேவ்பூல் வேண்டுமா? சாலையின் ஓரத்தில் சாவகாசமாக நில்லுங்கள். தேங்கியிருக்கும் இயற்கையான மழை நீரில் ஓட்டை உடைசல் தகரடப்பா மாநகர பேருந்து உங்களை கடந்து செல்லும் போது அதை நீங்கள் அனுபவிக்கலாம். கொஞ்சம் கழிவு நீர் கலந்துதான் இருக்கும், கண்டுக்காதீங்க. ஃபன் ரைடு வேண்டுமா? இது மகளிருக்கு முற்றிலும் இலவசம். அரசு பேருந்துகளில் ஏறினால் உள்ளே மழை நீர் அருவி போல கொட்டும். இப்போதைக்கு இந்த ஒரு வசதி மட்டும்தான் செயல்பாட்டில் உள்ளது. ஒரு பெரிய மழை வந்தால் பெட்ஷீட்டில் மிதப்பது, டயர் டியூப்பில் மிதப்பது என பல சேவைகள் வசதிகள் செயல்பாட்டுக்கு வரும். அண்டர் வாட்டர் ரைடு உட்பட பல்வேறு சாகசங்கள் சென்னையில் உள்ளது. இதற்கிடையே புகழ்பெற்ற பழம்பெரும் நடிகர் உதயநிதி அவர்கள் உங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக ஷூட்டிங் நடத்துவார். இந்த அனைத்து சேவைகளையும் அன்புள்ளம் கொண்ட அப்பா ஸ்டாலின் மக்களுக்கு இலவசமாக கொடுக்கிறார். ஒரு பைசா கொடுக்க தேவையில்லை.